NOORUL HUDHA.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி கபீர் ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பரங்கிப்பேட்டையினுடைய மீராப்பள்ளியினுடைய தலைமை இமாம். இன்னும் அதை தொடர்ந்து நமது சிதம்பரத்தில் லபேத்தரினுடைய தலைமை இமாம் ஹஸ்ரத் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். நமது சிதம்பரத்தினுடைய புதிதாக இந்த மக்தபிற்காக மக்தபை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த சிதம்பரம் வட்டாரத்திற்கு புது முஆவினாக இர்ஷாதி ஹசரத் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதைத் தொடர்ந்து பெற்றோர்மார்கள், உஸ்தாதுமார்கள், உஸ்தாதிகள், மாணவ கண்மணிகள் அனைவரும் வருகை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நமது NOORUL HUDHA MEDIA மக்தப் மதரசாவின் மாணவ மாணவிகளின் பேச்சு திறன் போட்டி இப்பொழுது ஆரம்பமாகிறது. ஹசரத் அவர்கள் மூவர்களும் நடுவர்களாக இருந்து இந்த போட்டியை நடத்தி வைப்பார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله. அல்லாஹ்வின் பேரருளால் NOORUL HUDHA தீனியாத் மக்தப் மதரசாவினுடைய மாணவிகளின் போட்டி பேச்சு திறனை வெளிப்படுத்தும்படியான இந்த பேச்சு போட்டி இங்கே நடைபெற இருக்கிறது. அதிலே ஆரம்பமாக கிராத் ஓதி துவங்கி வைப்பதற்காக என் மரியம் அவர்கள் வருகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக கீதம் இசைப்பதற்காக வேண்டி NOORUL HUDHA தீனியாத் மக்தப் மதரஸா மாணவர்கள் ஹசன், ஹுசைன் ஆகியோரை நான் அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.
أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت
லைவா இல்லை
லைவ் இல்லை,
شرفت
யூடியூப்ல போட்டதுக்கு அப்புறம்
ரெக்கார்டிங் மட்டும்தான்.
المدينة، مرحبا يا خير
அனுப்புறதுக்கு லிங்க் வரும்.
அந்த அளவுக்கு ஒத்து இல்லை போல
داع.
இல்லை, லைவ் ஓடுதான்டாரு.
அப்படின்னு ம்.
சும்மா சேனல் ஸ்டாப் ஆயிருக்குது, லைவ்லாம் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க, எடுத்துட்டு போட்டு இன்னும் புதுப்பிக்கிற மாதிரி சேனல் அப்படின்னு போட்டுட்டு எனக்கு லிங்க் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்தபடியாக தற்பொழுது மாணவர்களின் பேச்சு போட்டி ஆரம்பமாக இருக்கிறது.
அந்த பிள்ளைங்க பேசுறது உங்க அதுக்காக தான் எடுத்துட்டே வந்தேன்.
முதலாவதாக ஒழுக்கத்தை பற்றி நமக்கு முன்னால் உரையாற்றுவதற்காக வேண்டி ஏ சையது இப்ராஹிம் அவர்களை நான் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு இஸ்லாத்தின் ஒழுக்கத்தை பற்றி.
பேசுறதே எனக்கு
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண் பெண் என்ற இருவர்களுக்குமே அவர்களது ஆடை ஒழுக்கத்தை பற்றி அழகான முறையில் கூறியுள்ளான். அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் எடுத்துரைத்துள்ளார்கள். அதை பற்றி நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன்.
அடுத்த வாட்டி
ஒரு ஆண் எவ்வாறு ஆடை அணிய வேண்டும் என்றால், அவன் கரண்டை கால் கீழே
சீக்கிரம்
உன் ஈகோ ஏன் அது தனியாக ஈகோ பேச
பெருமைக்காகவோ மற்றவரை ஈர்ப்பதற்காகவோ ஒருவன் ஆடை அணிகின்றானோ அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் நரகத்தோடு ஆடை அணிவிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இங்கே தான் நிற்பாங்கன்னு நினச்சேன். இங்கே தான் நிற்பாங்கன்னு நினச்சேன். பசங்க
ஒரு ஆண் அணியக்கூடாத ஆடைகள்:
அவங்ககிட்ட போறியா?
முன்னாடி நிற்பாங்கல்ல, அது கொஞ்சம் ஓரமாக இருப்பாங்க.
காவி சிவப்பு நிற ஆடை, பட்டாடை, பெண்ணை போன்ற ஆடை அணியக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஃப்ராக் வருவெல்லாம் உள்ள போயிட்டேன்.
ம்.
அதே போன்று இஸ்லாம் பெண்களுக்கும் அழகிய முறையில் ஆடை அணிவதை பற்றி கூறியுள்ளது.
திருப்ப வேண்டியதாக இருக்குது. நான் உட்கார முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அந்த
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
வரும்,
ஒரு பெண்கள் உடல் முழுவதும் மறைத்துக் கொள்ள வேண்டும். அவள் முகம், இரண்டு கைகள், கரண்டை கால் கீழே தவிர உடல் முழுவதும் மறைத்திருக்க வேண்டும். உடல் முழுவதும் மறைத்திருக்க வேண்டும். இதை பெண்கள் அணியக்கூடாத ஆடைகள்: மெல்லிய ஆடை, இறுக்கமான ஆடை, பிற மதத்தை போன்ற ஆடை. இதை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு முறை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போது வயது முதிர்ந்த பெண்மணி போன்று வெளியேறுகிறார்கள். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் அந்த பெண்மணி நம் மகள் வீட்டிலிருந்து வெளியேறுகிறாய் என்று பார்த்த பொழுது அந்த பெண்மணியை பின்தொடர்ந்து போகிறார்கள். அந்த பெண்மணியிடம் சென்று கேட்டார்கள், யாரம்மா நீ என் மகள் வீட்டிலிருந்து வெளியேறுகிறாய் என்று கேட்டபொழுது அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் தான் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு என்று கூறினார்கள். அதற்கு முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னம்மா இது வயதான பெண்மணி போன்று இருக்கிறாய், நீங்கள் தானே கூறினீர்கள் யா ரசூலல்லாஹ், மகரமான ஆணை தவிர வேறு யாரிடமும் தனது அழகை காட்டக்கூடாது என்று கூறினீர்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுப்ஹானல்லாஹ், அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை சொர்க்கத்தின் தலைவியாக ஆக்கியுள்ளானோ, சொர்க்கத்தின் தலைவியாக ஆக்கியுள்ளானோ. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மாணவர்களுடைய பேச்சாற்றலை இன்னும் மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. அடுத்தபடியாக கல்வி என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவதற்காக வேண்டி MU Mohammed Shahid அவர்களை நான் அழைக்கிறேன்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் கல்வி. கல்வி என்பது நம்மை போன்ற பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு முக்கியமானது. அந்த கல்வி இரண்டு வகையாக உள்ளது. என்னவென்றால் உலக கல்வி, மார்க்க கல்வி. இதில் எது சிறந்தது என்றால் நாம் என்ன சொல்வோம்? உலக கல்விதான். இல்லை, மார்க்க கல்வி. ஏனென்றால் உலக கல்வி உலகத்தில் மட்டும்தான் செயல்படும். ஆனால் மார்க்க கல்வி உலகத்திலும் மறுமையிலும் பயன்படும். மார்க்க கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் செல்லும் பாதை எளிதாக்குகின்றனர்.
யார் நன்மையான விஷயங்களை கற்பதோ கற்றுக் கொடுப்பதோ மஸ்ஜிதுக்கு செல்வாரோ அவருக்கு பரிபூரணமான ஹஜ் செய்த ஹாஜிக்கு கிடைக்கும் நன்மையை போன்றதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மார்க்க கல்வி கற்பவரை மலக்குகள் தங்கள் ரெக்கையால் மூடிக்கொள்கின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யார் கல்வியை தேடி செல்வாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு கூலிகளை எழுதுகிறான். யார் கல்வியை தேடி அதை அடைந்து கொள்ள முடியவில்லையோ அவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கூலியை எழுதுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் நாம் அனைவரும் மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா மென்மேலும் இந்த மாணவருடைய பேச்சாற்றலை அதிகப்படுத்தி தந்தல் புரிவானாக. அடுத்தபடியாக பொறாமை வேண்டாம் என்ற தலைப்பின் கீழ் நமக்கு முன்னால் உரையாற்றுவதற்காக வேண்டி அஹமது ஃபயாஸ் என்ற மதரசா மாணவர் வருகை தருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பொறாமை வேண்டாம். அல்லாஹ் தன் அருளினால் மனிதர்களுக்கு வழங்கியவற்றின் மீது இவர்கள் பொறாமை கொள்கிறார்களா? இன்னும் நாம் இப்ராஹிமின் சந்ததியினருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்தோம். அத்துடன் மாபெரும் அரசாங்கத்தையும் கொடுத்தோம். மனித வாழ்வில் உடல் சார்ந்த நோய்கள் வருவது போன்ற சில உள்ளம் சார்ந்த நோய்களும் வரும். புறம், பொய், குரோதம், பொறாமை என்பன உள்ளம் சார்ந்த நோய்கள் ஆகும். பொறாமை என்றால் என்ன? அல்லாஹ் தன் அடியானுக்கு வழங்கியிருக்கும் கல்வி, செல்வம், புகழ், அறிவு, பதவி, சொத்து சுகங்கள் ஆகிய நிஅமத்துகளை பார்க்கும்போது ஒருவித வெறுப்புணர்ச்சியே பொறாமையாகும். கல்வி, செல்வம், அறிவு, பதவி, புகழ் போன்றவற்றுள்ள ஏதேனும் ஒன்று அல்லது பலவோ ஒருவருக்கு அதிகமாக கொடுக்கப்படுவது அல்லாஹ்வின் அருளாகும். இது அவரின் மீது மற்றவர்களின் மீது பொறாமை கொள்ள காரணமாக அமைகிறது.
பொண்ணு
இந்த நபர் போல் நானும் ஆக வேண்டும் என்று நினைத்தால் அது பொறாமையாகாது.
என்ன
இவரெல்லாம் இப்படி இருக்கிறாரே, இவருக்கு எல்லாம் சொத்து சுகங்கள் இப்படி இருக்கிறது என்று நினைத்தால் தான் பொறாமை. வானில் நடந்த ஒரு தவறு தான் பொறாமை.
பசங்க ஒரு பக்கம் விட்டுட்டு அவங்க மூணு பேர் தனியாக உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பா
நான் உனக்கு கட்டளையிட்டேன், ஆதமுக்கு பணியாமல் இருக்க உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான்.
சார்ஜ் போட்டுருக்காங்க.
அதற்கு அவன், நான் அவனை விட சிறந்தவன், நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று பொறாமையுடன் சொன்னான்.
சார்ஜ் சார்ஜ் சார்ஜ்
அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் போது மலக்குமார்களை சஜிதா செய்ய கட்டளையிட்டான். அப்போது இப்லீஸ் நெருப்பால் படைக்கப்பட்ட படைப்பாளி, எனக்கு கிடைக்காத மரியாதை மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதருக்கு கிடைக்கிறதா என்று பொறாமையுடன்
பாக்ஸ் உங்க தம்பி எடுத்துன்னு வச்சு.
சொல்லினான். யார் மீது பொறாமைப்பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டு விஷயங்களை தவிர வேறு எதிலும் பொறாமைப்படக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் ஒருவருக்கு சொத்து செல்வத்தை வழங்குகிறார். அவர் அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்கின்றார். அவரை பார்த்து பொறாமைப்படலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். முடிவுரை: பொறாமை மனிதனை உரிமையை பறித்தல், கொலை போன்ற பெரும் பாவங்களில் சேர்ந்துவிடும். பொறாமையை தவிர்த்து அல்லாஹ்வின் அன்பை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை நாம் அனைவரும் இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
கொஞ்சம் அமைதியா இருமா. மாணவர்கள் நல்லா கொஞ்சம் தைரியமா பேசுங்க, பயப்படாதீங்க. நாங்களாம் ஒன்றும் எதுவும் செய்ய மாட்டோம் உங்களை. நல்லா பேசுங்கன்னா இன்ஷால்லா நல்ல மார்க் இன்ஷால்லா நீங்க வாங்கலாம். சரிங்களா? நாங்களும் உங்களை மாதிரி சின்ன பிள்ளைகளா இருந்து இந்த மாதிரி பேசி தான் என்ன செய்ய இந்த ஸ்டேஜில் நாங்கள் இருக்கிறோம். அதனால பயப்படாதீங்க, ஸ்டேஜ் ஃபியரை விட்டுருங்க. அதாவது ஒரு டிப்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க எதுவுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு நியத்துல நீங்க வந்து பேசுங்க. தயவு செஞ்சு பயத்தை எல்லாம் போக்கிட்டு சலவாத் ஓதிட்டு எப்பவுமே ஹம்து சலவாத் ஓதிட்டு என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்க பேச்சுகளை இன்ஷா அல்லாஹ் தொடருங்க. அல்லாஹ் தாலா உறுதுணையா இருப்பான். யாருக்கும் பயப்படாத, அல்லாஹ் மட்டும்தான் பயப்படும். அடுத்தபடியாக ஒற்றுமையை பற்றி உரையாற்றுவதற்காக வேண்டி என் அப்துல் ரஸாக் மாணவரை நான் அழைக்கிறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு ஒற்றுமை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பல விஷயங்கள் நடந்துள்ளது. சில விஷயங்களை உங்கள் முன் எடுத்து சொல்ல வந்துள்ளேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை வைத்தார்கள். ஃபஜர் தொழுகையை முடித்த பின்பு வெளியே வருகிறார்கள். நரிகள் சூழ்ந்து அமர்ந்திருக்கிறது. அதை பள்ளிவாசலை முழுவதும் அதை பார்த்த சஹாபாக்கள் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பள்ளிவாசலை சுற்றி நரிகள் அமர்ந்திருக்கின்றது, நாம் எவ்வாறு வீட்டிற்கு செல்வது என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை விட்டு வெளியே வந்து பார்க்கிறார்கள். நரியுடைய தலைவரிடம் பேசுகிறார்கள், என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நரியுடைய தலைவரும், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு உணவு தட்டுப்பாடு வந்துவிட்டது, முன்பு உணவு கிடைத்தது போல இப்போது உணவு கிடைப்பதில்லை என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே கூறினார்கள், உங்களுடைய ஜக்காத்தும் தர்மமும் பார்த்து அல்லாஹ் உங்கள் பொருட்களை பாதுகாக்க ஆரம்பித்து விட்டான் என்று கூறினார்கள். ஜக்காத்தும் தர்மமும் செய்வதன் மூலம் அல்லாஹ் உங்கள் செல்வங்களை பாதுகாக்கிறான் என்று கூறினார்கள். மீண்டும் நரிகள் கேட்டது, எவ்வாறு எங்களுக்கு உணவு கிடைக்கும் என்று கேட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு ஆடு மந்தையை விட்டு தனியாக இருக்கிறதோ அதை நீங்கள் வேட்டையாடி கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அப்ப நம்ம தனி மனிதனாக இருக்கும் போது ஷைத்தானால ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு தனி மனிதனாக இருக்கும்போது ஷைத்தான் இரண்டாவது மனிதனாக கூட இருக்கிறான். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத போது இவ்வாறு தான் நடக்கும் என்று கூறினார்கள். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நாங்கள் வணங்குகிறோம், நாங்கள் உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம். அல்லாஹ் அக்பர். எந்த நேரத்திலும் நாம் தனி மனிதனாக இல்லை, ஜமாத்தோடு இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஈமான் என்ற கிளையில் இஸ்லாம் என்ற மரத்தில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த மாணவருடைய பேச்சாற்றலை இன்னும் மென்மேலும் அதிகப்படுத்தி தந்தல் புரிவாராக. அடுத்தபடியாக சதக்காவை பற்றி நமக்கு முன்னால் உரையாற்றுவதற்காக வேண்டி எஸ் முகமது அஸ்ஸாம் அவர்களை நான் அழைக்கிறேன்.
அல்லாஹ்வை எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சதக்கா. சதக்கா பற்றி அல்லாஹ் எனக்கு நன்மை தொட்டு கொள்கிற தலைப்பு. அல்லாஹ் சொல்லியிருக்கான், சதக்கா செய்யறவங்களுக்கு பல மடங்கு கூலி இருக்கு. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, உங்க வீட்டார்களுக்கு சதக்கா செய்யுங்க. எப்படி வீட்டார்களுக்கு சதக்கா செய்யணும்? அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி தண்ணி கேட்டால் கூட நம்ம கொடுக்கறது கூட சதக்கா தான். நல்ல வார்த்தைகள் பேசுறதும் சதக்கா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பேச்ச துண்டை கொடுத்தாச்சும் நரகத்திலேருந்து பாதுகாப்பு செய்யுங்க. நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மள்ட்ட இருக்கிறதுலேருந்து சதக்கா செய்யுங்க. அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சுருக்கமாகவும் அழகாகவும் சதக்காவை பற்றி அவருடைய தொழிலையே பேசிக் கொண்டு சென்றார். அடுத்தபடியாக ஒழுக்கம் என்ற தலைப்பின் கீழ் முகமது ஹாதி அவர்களை நான் அழைக்கிறேன்.